அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் எனக்கு மொத்தம் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஓட்டு எனக்கு போல இருக்குது. எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. வரும் காலங்களிலும் எனது சமூக பணி கண்டிப்பாக நிச்சயமாக தொடரும். எனக்கு வாக்களித்தவர்கள் ஒருபோதும் நம்ம தப்பான நபருக்கு ஒரு வாக்களிச்சிட்டோங்கிற ஒரு கண்டிப்பாக அந்த ஒரு நேம் கிரியேட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக தொடர்ந்து என்னோடய சமூக பணிகள் ஈடுபடுவேன். இந்த வீடியோவில் இன்னொரு சின்ன பதிவை போடுகிறேன். எங்களை மாதிரி சுயேட்சைகள் நிறைய பேர் நிறைய தொகுதியில் போட்டி போட்டாங்க. ஆனால் பல இடங்களில் பார்த்திங்கன்னா நோட்டாக்களோட வாக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் தூத்துக்குடியிலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ஆறு வா நோட்டாக்கள். நோட்டாங்கிறது என்னென்னா, எனக்கு இதில் யாருமே எனக்கு வாக்களிக்க பிடிக்கல அப்படிங்கிறது தான் நோட்டாவோட மெயின் இது. ஸோ ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு சுயேட்சை வேட்பாளர்களை மக்கள் உங்களை நம்பி தான் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து எல்லா வேட்பாளரையும் பார்த்து ஓகே இவர்கள் சரியானவர்களா அப்படின்னு தான் பார்த்துட்டு தான், அப்படி எதுவுமே இல்லைன்னா நீங்கள் நோட்டாக்கு போடலாம். நோட்டாக்கு போடுறது தப்பு கிடையாது. எந்த வேட்பாளருமே சரியில்லை, எனக்கு இது எல்லாருமேலேயும் ஒரு அதிருப்தி இருக்குன்னா நீங்கள் நோட்டாக்கு போடலாம். ஆனால் எல்லா தொகுதியிலையும் நோட்டாவோட வாக்கு அதிகம் இருக்கும்போது சுயேட்சைகள் பல சுயேட்சைகள் என்னை போன்று பல தொகுதிகள் போட்டி போட்ட சுயேட்சைகளுக்கு இது போன்ற நோட்டா வாக்குகள் அவருக்கு விழுந்தால் ஒரு மன தைரியம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஓகே, நமக்கு மக்கள் இன்னும் சப்போர்ட் இருக்காங்கிற தைரியம் வரும். வருங்காலங்களில் மேலும் சுயேட்சைகள் வருவார்கள். கண்டிப்பாக எனது சமூக பணி தொடரும் என்று மீண்டும் சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.